ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம நமது ராசிக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க நாலாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் பாக்யாதிபதி ஒன்பது குடையவன் இன்றைய தினம் ராசியிலே இருக்கிறாருங்க. இன்றைய தினம் சந்திர பகவான் ராசியிலே இருப்பது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் அவர் நீச்சமாக ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளார். இது தவிர இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும் நான்காம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகுவுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளும் சேரும்போது இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. உங்க மனதளவுல பாத்தீங்கன்னா புதுவிதமான ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்க வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம் என ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் செய்யணுங்கிற நிலைமை வந்தா தாராளமா தயக்கம் இல்லாமல் நீங்க மேற்கொள்ளலாங்க. உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்போ சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், சேமிப்பு பணத்தை எப்படி உயர்த்தலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்க மனதில் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. கிரக பிரவேசம் என சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும்போது அது கொஞ்சம் செலவாகலாம். இருந்தாலும் அந்த செலவெல்லாம் மீறி நீங்க எப்படி சேவிங்ஸ் செய்யலாங்கிறத நீங்க ஆர்வமா நீங்க கற்றுக் கொடுக்கிற வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. உங்க வீட்டு குடும்ப பெரியவர்களிடம் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை கண்டிப்பாக சேமிப்பு குறித்து பெற முடியும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்திகள், சாதகமான செய்திகள் ஒன்று வெளியூர்லேருந்து வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சாதகமான லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அந்த செய்திகள் மூலமாக ஏற்படுங்க. இன்னைக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைத்து நீங்கள் கெத்தை காட்ட முடியுங்க. சங்கடம் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நல்ல செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும். மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா கல்வி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு ஞாபக மறதி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஓரளவு குறையக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதையும் நீங்க பயன்படுத்தி கொண்டு கல்வியில சிறந்து விளங்க முடியுங்க. மாணவர்கள் இன்றைய தினம் கல்வியில கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு தொழில் நிமித்தமான புதிய புதிய வியூகங்களை நீங்கள் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. புதிதாக சில நுட்பங்களை பயன்படுத்துவது அல்லது புதிதாக சில வியூகங்களை அமைத்து உங்களது வியாபாரத்தை வந்து மேலேற்றி முன்னேற்றகரமாக மாற்றிக்கொள்வதற்கு குறித்த யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரலாம். அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொண்டு வந்து தருங்க. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க குடும்பத்துல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பமான சூழ்நிலை எல்லாமே மறையக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கிரியேட்டிவிட்டிவான வேலையில நீங்க ஈடுபாடு காட்டுறது உங்களுக்கு நல்லதுங்க. சும்மா அமர்ந்திருக்காம கிரியேட்டிவிட்டிவான சிந்தனைகளை வந்து நீங்க இன்னைக்கு உயிர்ப்பித்து நீங்கள் வந்து சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். மேலும் மனதிற்கு நல்ல ஒரு நிம்மதியையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சிறிய அளவிலான தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் நெருக்கமான சில நண்பர்களுடைய ஆலோசனையின் மூலமாக தொழில் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக அமையப்பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த ஆலோசனைகள் நிதி ரீதியாக உங்களுக்கு பயனளிக்கும். எனவே தொழில் புரியக்கூடிய நண்பர்கள் யாருடைய ஆலோசனைகளையும் நீங்கள் தவிர்க்காமல் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணி முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பாசிட்டிவான எண்ணங்களோடு நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே பாசிட்டிவான சிந்தனைகளை வந்து வளர்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. இயற்கை கொஞ்சம் அழகான இடங்களுக்கு உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் செல்வது உங்களுக்கு இன்னும் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நிறைய யோசனைகள் கிடைக்கலாங்க. மேலும் உங்களுடைய பேச்சு திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்றைய தினம் உங்க குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் உட்கார்ந்து முக்கியமான சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் அளவு அபரிமிதமான அன்பு உங்க சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே சிறந்த ஒரு நாள். உங்க மேல அளவு கடந்த நம்பிக்கையை மற்றவங்க வைப்பாங்க. அந்த அளவுக்கு உங்க வேலையில அழகாக முடிப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக ரீதியாக புதிய தொடர்புகளும் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. திருமண வாழ்க்கையிலேயே இன்னைக்கு ஒரு பெஸ்டான நாள்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையை அதிகமான மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை நீங்க கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் அதிகமாக மாறுங்க. புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நட்புறவுகளை மேம்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிய நண்பர்களை நீங்கள் உருவாக்கிக் கொள்வதற்கான முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். பண வரவு திருப்திகரமாக அமையுங்க. தொழில் ரீதியாக இன்னைக்கு முக்கியமான சில முடிவுகள் எடுப்பீங்க. சந்தோஷமான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க ஆனந்தமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பாக ரெடியா இருக்கணுங்க. நல்ல தகவல் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து உங்களுடைய சேமிப்பு பணத்தை உயர்த்துவது அந்த மாதிரி ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களுக்கு உங்களுடைய சேமிப்பின் மூலமாக நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கான எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தோடு சேர்ந்து இன்றைய தினம் நீங்கள் பல குழப்பமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி குடும்ப பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வருங்க. நல்ல தெளிவான ஒரு நாள். இன்றைய தினம் அனுசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய யோகம். உங்களுக்கு வெளியூர்லேருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அதன் மூலமாக இருக்குங்க. உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். எனவே சொன்ன சொல்ல காப்பாற்றி கெத்து காமிங்க. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையிறதுனால சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள்ங்க. புதிய புதிய யோசனைகள் நிறைய இன்னைக்கு தோன்றும். தொழில் ரீதியாக புதிய வியூகங்கள் அமைத்து உங்க தொழிலை வளர்ச்சியடைய செய்வீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நல்ல யோசனைகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுசாக நிறைய சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல மாற்றமான ஒரு நாள் இன்றைய தினம். மாற்றங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.